நண்பர்களே, இப்போ இன்னைக்கு ஒரு மிக மிக முக்கியமான ஒரு சிந்தனையை நாம் சிந்திக்க இருக்கிறோம். மிக மிக முக்கியமான சிந்தனை, மாற்று கருத்தே இல்லை. இந்த சிந்தனையினுடைய நிறைவில் உங்களுக்கே தெரியும். வாழ்க வளமுடன். நண்பர்களே, இப்ப நம்ம நிறைய விஷயங்களை ஆன்மீகத்துல தெரிஞ்சிருக்கிறோம். உடலை பற்றி, உயிரை பற்றி, மனதை பற்றி, அறிவை பற்றி, ஆன்மா பற்றி, சமுதாயம், இயற்கை, பிரபஞ்சம் என்று கடவுள் முதல் மனிதன் வரை அத்தனை விஷயங்களை தெரிஞ்சிருக்கிறோம். இப்ப இதில் நான் எதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு நிறைய கேள்விக்குள்ள வரும். அப்போ ஒரு மனிதன் ஃபாலோ பண்ண வேண்டிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை தான் மகரிஷி அவங்க இந்த கர்ம யோக வாழ்க்கை நெறி அல்லது கர்ம யோக விதிகள் என்று நமக்கு கொடுக்குறாங்க. கர்ம யோக நெறிகள் என்று. அதுல பத்து விஷயத்த மகரிஷி அவங்க நமக்கு சொல்றாங்க. அது ஒன் பை ஒன்னா நாம இந்த செஷன்ல கண்டிப்பா தெளிவா சிந்திப்போம். இந்த விஷயம் வந்து நம்மளோட கர்மயோக காப்பாளர்கள் எல்லோருக்குமே ஒரு விருதாக கொடுத்தோம். அந்த போட்டோவையே நான் உங்களுக்கு எடுத்து போட்டிருக்கேன். ஒவ்வொரு நாளும் நாம காலையில எந்திரிச்சோன்னே எடுத்துக்க வேண்டிய சங்கல்பம் இந்த பத்து விஷயம். இந்த பத்துலையும் நம்ம தெளிவா இருந்தோமானால் நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில துன்பம் என்பது ஒன்று வராது. நல்லா புரிஞ்சு. இது எதுக்காக பண்றோம் அப்படின்னா, நம்ம ஒட்டுமொத்த வாழ்க்கையும் ஒரு இன்பமயமாக, மகிழ்ச்சியாக, நிறைவாக இருக்கணும் அப்படிங்கிற பர்பஸ்ல தான் நம்ம வாழ்றோம். பட் அதை வாழ்றதுக்கு என்னென்னவெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நிறைய விஷயம் இருக்கு. அதுல ஒரு முக்கியமான விஷயத்தை தான் நாம இப்போ சிந்திக்க போறோம். ஃபர்ஸ்ட் விஷயம் பத்துல ஐந்து பேரை மதித்து வாழ்வேன் அப்படிங்கிறதுல நம்ம ரொம்ப தெளிவா இருக்கணும். யார் அந்த அஞ்சு பேர்? அது நம்ம நல்லா தெரியும். மாதா, பிதா, குரு, தெய்வம் என்று நாலு பேரை நமக்கு சின்ன வயதுல இருந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதற்கூட மகரிஷி அவர்கள் மிக முக்கியமாக ஆட்சி தலைவர்களை இணைத்திருக்கிறாங்க. ஏன்னா ஒரு ஆட்சி தலைவர் அப்படிங்கிறது குடும்பத்துக்கு எப்படி ஒரு தந்தையோ அது போல இந்த பகுதிக்கு அல்லது இந்த ஊரிற்கு அல்லது இந்த நாட்டிற்கு அல்லது உலகத்திற்கே ஒரு தந்தை போல இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேஜ் தான் வந்து ஆட்சி தலைவர் அப்படிங்கிற பொறுப்பு. அதுல யார் இருக்கிறாங்க அப்படிங்கிறது அங்க இருக்கிற மக்களுடைய அறிவு நிலை, மனோநிலையை பொறுத்து தான் இருக்கும்.
சரிங்களா? அப்ப அந்த விதத்துல நம்மளோட தாய் தந்தையரை நாம மதித்து வாழ்றது அப்படிங்கிறத பற்றின விளக்கங்கள் நமக்கு நிறைய கொடுத்துருக்குறாங்க. நாமளும் அதை பண்றோம்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வாழ்க்கைக்கு மிகப்பெரிய நன்மையை செய்தவர்கள் யார் அப்படின்னு கேட்டா, முதல் தன்மையாக நாம சொல்லக்கூடிய ஒரு நபர் நம்மளோட அம்மா. அம்மாவை பற்றியெல்லாம் நிறைய பெண்ணின் பெருமையில பேசியிருக்கிறோம் இல்லையா? அதற்கடுத்து நம்முடைய தந்தை. தாயும் தந்தையும் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று நாம் சொல்லியிருக்கிறோம். அப்ப தாயை தந்தையை மதிக்காத ஒருவன் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான வாய்ப்பே இல்லை நிச்சயமா. ஏன்னா நாம் பெற்ற நன்றியில மிகப்பெரிய நன்றி அன்னை தந்தையிட்ட நாம் பெற்ற நன்றி தான் இல்லையா? அது எத்தனை ஜென்மம் எடுத்து நம்ம அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணாலும் அதை அடைக்க முடியுமா அப்படின்னா நிச்சயமா முடியாது. அதனாலதான் எவ்வளவு பெரிய துறவியாக இருந்தாலும், சன்னியாசமே பெற்றிருந்தாலும், உலகமே அவர் காலில் விழுந்தாலும் அவருடைய தாயார் அவருடைய காலிலே விழக்கூடாது என்பது சன்னியாச தர்மம். அப்படி விழுந்துட்டாருன்னா அவர் செய்த புண்ணியம் எல்லாம் போய் பாவம் பிடித்து விடும் என்று சொல்லுவாங்க. நீ எவ்வளவு பெரிய ஞானி ஆனாலும் நீ உன்னுடைய தாயின் காலில் விழுந்து வணங்க வேண்டியது என்பது இந்து தர்மத்தில் இருக்கிற ஒரு மரபு. இது இஸ்லாத்துலையும் சொல்றாரு, என்னுடைய தாயினுடைய காலடியிலே எனக்கு சொர்க்கம் இருக்கிறது. விஷயங்களை கடைபிடித்து அதன்படி வாழ்வது என்று அர்த்தம் இல்லையா? அதே போல குரு, நமக்கு கிடைத்த குருவை பற்றி சிறப்பு நமக்கு தெரியும். ஆட்சி தலைவர்கள் அப்படிங்கிற இடத்துலதான் இப்ப உங்களுக்கு நமக்கு ஒரு சிக்கல் வரும். நம்ம ஆட்சி தலைவர்களை எப்பவுமே நெகட்டிவா திட்டி தான் நம்ம வந்து மெரு பெரும்பாலும் பேசியிருக்கோம். ஏன்னா அவங்க அப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தினால. ஆனால் அவர்கள் அப்படி இருப்பதற்கான காரணம் நாம் தான். நாம் என்ன, நம்ம மொத்த சொசைட்டியும் தான் அதுக்கு காரணம். தண்ணீர் தன்னுடைய மட்டத்தை தானே நிர்ணயித்துக் கொள்ளும் என்பது போல அரசியல் தலைவர்களை மக்களுடைய அறிவு நிலை தேர்ந்தெடுத்துக் கொள்ளும். அப்ப அறிவு நிலை சரியில்லை அப்படின்னா மக்களோட மனோநிலை சரியில்லைன்னு அர்த்தம். அப்ப தலைவர்களை மாற்ற வேண்டியதில்லை, மக்களுடைய மனோநிலையை மாற்ற வேண்டும். அப்ப நாம அரசியல் தலைவர்களை ஆட்சி தலைவர்களை திட்டிகிட்டே இருந்தோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா அவங்க எச்சா கெட்டு போவாங்க. கெட்டு போவதனுடைய வே விளைவு என்ன ஆகும்னா நமக்கு இன்னும் பல பல துன்பங்கள் வரும். அப்ப அவர்களை மதித்து வாழ்த்தி நாம் செயல்படும் போது அவர்கள்ட்ட ஒரு மன மாற்றம் நிகழும். நிச்சயமா சமுதாயத்திற்கான ஒரு நன்மை நடக்கும். சரிங்களா? அப்போ அந்த ஐந்து பேரை நம்ம மதிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம புரிந்து கொள்ளணும். அவர்கள் அப்படி இருப்பதற்கும் பல காரணங்கள் இருக்கிறது, பதினாறு காரணங்கள் இருக்கிறது. அப்ப அதை அந்த உண்மையை உணர்ந்து நாம் அனைவரையும் வாழ்த்தி வாழும்போது அவர்களும் மேம்படுவார்கள், நாமளும் மேம்படுவோம். இது முதல் விதி. இரண்டாவது, இதை செஞ்சோம்னா நம்ம கர்மயோக காப்பாளர்ல பத்து பர்சன்ட் இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? யாரு கர்ம யோகி? கிருஷ்ணர் அதானே சொல்றாரு, அர்ஜுனா நீ கர்ம யோகி ஆகுக. யாரு கர்ம யோகி? செயல் மூலமாக இறைவனை அடையக்கூடிய தன்மையை பெறுபவர் யார் அப்படின்னா முதல் பாயிண்ட் இதுதான். இரண்டாவது, தன்னுடைய ஆன்மா தூய்மை பெறுவதற்காக அகத்தவத்தை செய்வேன். எப்படி செய்யறது? தொடர்ந்து செய்யறது, அதான் ரொம்ப முக்கியம். எதற்காக செய்யறோம்? ஆன்மா தூய்மை பெறுவதற்காக அகத்தவத்தை, தியானத்தை நாம் தொடர்ந்து செய்கிறோமா? அது கர்மயோக வாழ்க்கை நெறியில இரண்டாவது விஷயம். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆன்மா தூய்மை பெற வேண்டும் என்றால் அது தியானம்தான் வழி. தியானத்தோடு தற்சோதனை. அப்ப அந்த தியானம் தற்சோதனை ரெண்டையும் நல்லா பண்றதுக்கான உடற்பயிற்சி, காயகல்பம் போன்ற பயிற்சி முறைகள் எல்லாவற்றையும் நீங்க இதில் இணைத்துக் கொள்ளுங்க. ஐந்து விதமான பயிற்சிகளை தவமாக செய்வேன் அப்படி நம்ம எடுத்துக்கலாம். உடலுக்கு உடற்பயிற்சி, உயிருக்கு காயகல்பம், மனதிற்கான தியானம், மன தூய்மைக்கு தற்சோதனை, ஜீவகாந்த பெருக்கத்திற்கு பெருக்க பயிற்சி. ஓகே, இந்த ஐந்து விதமான பயிற்சிகளையும் ஆன்மா தூய்மை பெறுவதற்காக நான் செய்வேன். இது ரெண்டாவது விஷயமா நம்ம எடுத்துக்கலாம். மூணாவது என்ன சொல்றாரு பாருங்க, இறைநிலை என்னுள் எனது அறிவின் உட்பொருளாக உள்ளது என்பதை உணர்கிறேன். இறைநிலை தெளிவு. இறைவனை மையமாக கொண்டு, இறைநிலை அடிப்படையாக கொண்டு எந்த ஒரு நபரையோ எந்த ஒரு உயிரையோ நாம் உயர்வாகவோ தாழ்வாகவோ மத ரீதியாகவோ ஜாதி ரீதியாகவோ மொழி ரீதியாகவோ பிரித்து உணராமல் பாகுபாடு இன்றி இறைநிலைதான் எனது என்னுள் எனது அறிவின் உட்பொருளாக உள்ளது என்பதை நான் உணர்கிறேன். அது ரொம்ப ரொம்ப முக்கியம் நாம் அந்த தன்மை அடையிறதுக்கு.
அப்போ எனக்குள்ள அறிவாக, அறிவினுடைய உட்பொருளாக இருப்பது இறைநிலை அப்படின்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா எல்லா பொருட்களையும் இறையாக பார்க்கின்ற ஒரு தன்மை நமக்கு வந்து போயிடும். அதுக்கு முதல்ல நாம தியானத்தினுடைய உச்சமான இறை உணர்வை பெற வேண்டும். அதான் இதுல சொல்றோம். இறைநிலை என்பது எனக்குள்ள என்னுடைய அறிவின் உட்பொருளாக உள்ளது அப்படிங்கிறத நான் உணர்றேன். நான்காவது, ஈகையாக, என்னவாக? ஈகையாக என்னுடைய வருமானத்தில் ஒரு சதவீதத்தை பிறர் நலத்திற்காக செலவிடுவேன். இப்ப முன்னாடி சொன்னதுல கடவுள் வழிபாட்டுல நம்ம ஒரு தெளிவு நிலைக்கு வரணும். இன்னமும் போய் அதை செஞ்சா சரியாயிரும், இதை செஞ்சா சரியாயிரும் நம்பிட்டு இருக்கிறதுங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மூட நம்பிக்கை தான். கடவுளுக்கு நமக்கு உள்ள தொடர்பு நமக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. கடவுள் தான் எல்லாமாக இருக்கிறார், அவர் தான் எனது அறிவாக, அறிவின் உட்பொருளாக இருக்கிறார் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா சரிங்களா? அப்ப எவ்வளோ பேருடைய உழைப்பால வாழ்க்கையால தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு தெரிஞ்சிருச்சுன்னா, நான் வாழ்கின்ற அந்த சமுதாயத்திலிருந்து எந்த பொருளையும் நான் தேவையில்லாமல் எடுக்க மாட்டேன், அதைய வீணாக்க மாட்டேன். அந்த உணர்வு கூட இவ்வளவும் கொடுத்து கொண்டிருக்கிற இந்த சமுதாயத்திற்கு, மகிழ்ச்சி சொல்லுவாங்கல்ல, வளர்த்து என்னை ஆளாக்கி வைத்து இன்றும் என் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் செய்து கொண்டிருக்கின்ற மனித குலத்திற்கு அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நமக்கும் அப்படித்தான், மகிழ்ச்சிக்கு மட்டும் இல்லை. அப்போ ஈகையாக வருமானத்தில் ஒரு சதவீதத்தை பிறர் நலத்திற்காக செலவிடுவேன். இது ஈகை திருநாள் என்றே நபிகள் வைத்து இரண்டரை சதவீதத்தை மக்களுக்காக கொடுக்க சொல்லி சொல்லிட்டார். இஸ்லாத்தில் ஒரு கான்செப்ட் இருக்கு, நாற்பது ரூபாய் சம்பாதித்தால் ஒரு ரூபாய் சமுதாயத்திற்காக கொடுக்க வேண்டும் என்று, இல்லையா? எல்லா தர்மங்கள்லயும் அது இருக்கு. கிறிஸ்டியானிட்டி எவ்வளவு ஈகை, ஹிந்து தர்மத்துல எவ்வளவு ஈகைகள். இப்ப எல்லா மதங்களும் சொல்றது ஒண்ணுதான், நமக்கு கிடைத்த வருமானத்திலே ஒரு சதவீதத்தை நாம் பிற நலத்திற்காக செலவிடுதல். இப்ப இதுல எவ்வளவு பேர் நம்மளோட ட்ரஸ்ட்டுக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கீங்களோ அதெல்லாம் இந்த சமுதாய சேவைக்காக பயன்படுகிறது. இன்னும் நம்ம ட்ரஸ்ட் மட்டும் இல்லை, இன்னும் நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல விஷயம், உண்மையான செயல்பாடு இருக்கிற விஷயம், தேவை இருக்கிற விஷயத்துக்கு நிச்சயமா நம்ம கொடுத்து அதை பயன்படுத்தணும். அதே போல உலகம் அமைதி பெறவும் மனித சமுதாயம் ஆன்மீக அறிவு பெறவும் தொண்டு செய்வேன்.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம எதற்காக தொண்டு செய்யணும்? இந்த உலக அமைதி பெறுவதற்காகவும், மனித சமுதாயத்திலே ஆன்மீக அறிவு நிகழ வேண்டும் என்பதற்காகவும் நாம் தொண்டு செய்ய வேண்டும். ஏன்னா நாம் இந்த உலகத்தினுடைய ஒரு பிரஜை இல்லையா? இப்ப இந்த மனித சமுதாயம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆன்மீக அறிவு பெறாமல், கொடுக்கப்படாமல் மிகப்பெரிய துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. ஏன் எதுக்குன்னே தெரியாம பல்வேறு விதமான துன்பங்களை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். என்ன காரணம்? இந்த சமுதாயத்திலே அறிவை பற்றிய விழிப்பு இல்லை. அதே போல உலக அமைதி நடக்க வேண்டும் என்பதற்கான மோட்டிவேஷன் அப்படிங்கிறது இங்க பொதுவா எங்கேயும் இல்லை. ஏன் உலக அமைதியா இருக்கணும்? ஏன்னா நான் உலகத்தினுடைய ஒரு பகுதி நானாக இருக்கிற காரணத்தினால நான் நிம்மதியா இருக்கணும்னா கூட உலகம் அமைதியா இருக்கணும். அதே போல என்னுடைய வாழ்க்கைக்கு பல்வேறு நன்மைகளை செய்து கொண்டிருக்கின்ற இந்த உலக மக்கள், என் வாழ்க்கை தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டிருக்கின்ற இந்த இயற்கை பிரபஞ்சம், இதை அமைதி பெறுவதற்காக நான் என்னால் முடிந்த தொண்டை செய்வேன். ஆன்மீக அறிவு பெறணும். இப்ப இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா, ஆன்மீக அறிவு பற்றாக்குறை தான் இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை. இது நமக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு பொருள் அளவுல உலகத்துல எல்லோருக்கும் மேக்சிமம் ஃபுல்ஃபில்னஸ் வந்துருச்சு. அங்கங்க ஒரு சிலர் இருந்தாலும் அது அவங்களுடைய சோம்பேறித்தனத்தால தான் நடக்குதே தவிர, உலகத்துல அந்த பொருள் பிரச்சனை என்பது இப்ப பெரிதாக இல்லை. சில காலத்துக்கு முன்னாடி இருந்தது. இப்ப என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னா, ஆன்மீக அறிவு தான் இப்ப நம்ம பற்றாக்குறையா இருக்கு. நம்ம வாழ்க்கைக்கான அறிவு தான் பற்றாக்குறையா இருக்கு. அப்ப அதற்கான தொண்டை நாம் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும். இன்னும் எண்ணம், சொல், செயல் இவற்றால் துன்பம் செய்யாது விழிப்போடு இருப்பேன். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இந்த கர்மா எங்க கிரியேட் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்முடைய எண்ணத்தாலோ சொல்லாலோ செயலாலோ நாம் தனக்கோ பிறருக்கோ துன்பம் கொடுக்கும் போதுதான் இந்த கர்மா வந்து கிரியேட் ஆகுது. அப்ப அந்த கர்மாவோட விளைவு தான் நம்ம வாழ்க்கையில துன்பமாக மலர்ச்சி பெறுகிறது. அப்ப அதை மகரிஷி ஒழுக்கம் அப்படிங்கிற சாமியத்தின்படி சொல்லுவாங்க. தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலிற்கோ மனதிற்கோ துன்பம் தராத எண்ணம் சொல் செயலில் நாம் செயல்பட்டால் அந்த வாழ்க்கை தான் ஒழுக்க வாழ்க்கை. அப்ப அந்த எண்ணம் சொல் செயல்ல நாம் எப்படி இருக்கணும்? விழிப்போடு இருக்க வேண்டும். சரிங்களா? அடுத்தது ரொம்ப முக்கியம். ஏற்றம் தரும் பெண் குலத்தை நன்றியுணர்வோடு மதிப்பேன். என்ன தரக்கூடிய ஏற்றத்தை மட்டுமல்ல, வாழ்க்கையவே தரக்கூடிய அந்த பெண்ணினத்தை நாம் எப்படி மதிக்கணும்? ஒரு உயர்ந்த நிலையில நன்றியுணர்வோடு அதை மதித்து அதன் வளம் காத்து ஒழுக வேண்டும். சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு என்று மகரிஷி சொல்வாங்க. இந்த பெண்களுக்கு ஆண்களுக்கு சமம்தான், ஆனால் சில சிறப்புகள் பெண்களுக்கு இருக்கிறது என்று மகரிஷி சொல்லுவாங்க. அந்த சிறப்புகளை உணர்ந்து அந்த மக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாம் மதித்து வாழ்வோமேயானால் நிச்சயமாக நம்ம வாழ்க்கை ஒரு கர்மயோக வாழ்க்கை நெறியாக, ஒரு இன்பமான வாழ்க்கை நெறியாக இருக்கும். அப்ப ஏற்றம் தரக்கூடிய அந்த பெண் குலத்தை நன்றி உணர்வோடு மதிப்பேன். ஐவகை கடமைகளை, ஐவகை கடமை என்ன? தான், குடும்பம், சுற்றம், ஊரு, உலகம். அப்ப அந்த ஐவகையான கடமைகளை நாம் சரியாக முறையாக செய்வேன். அது எனக்கானதிலிருந்து தொடங்கி உலகத்துக்கான கடமை வரைக்கும் என்னால் முடிஞ்சதை முடிஞ்ச நிலையை செய்வேன். ஐவகை கடமையை பத்தி நமக்கு நிறைய தெளிவாக நம்ம வந்து பேசியிருக்கிறோம், சரிங்களா? அப்ப அது எக்ஸ்பிளனேஷன் தேவையில்லை. அது நம்ம சரியா செய்யறோமா அப்படிங்கிற ஒரு செக் பாயிண்ட் மட்டும் நம்ம வச்சுக்கலாம். அதற்கு அடுத்தது அறநெறி வாழ்வு. ஒழுக்கம், கடமை, ஈகை ஆகிய மூன்றும் இணைந்த அறநெறி வாழ்வை காப்பேன். இந்த ஒழுக்கத்துக்கு தான் மேல தனியாவே ஒரு பாயிண்ட் கொடுத்துட்டாரு, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா பொதுவா யாருக்கும் துன்பம் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறத விட நம்ம என்னுடைய எண்ணத்தாலோ சொல்லாலோ செயலாலோ கொடுக்க மாட்டேங்கிறது வெரி டீப்பு, சரிங்களா? அப்போ ஐவகை கடமையாக சாரி ஒழுக்கம், கடமை, ஈகை ஆகிய மூன்றும் இணைந்த அறநெறி வாழ்வு காப்பேன். அப்போ நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும்? நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். அது மனசுல ஓடிட்டே இருக்கு. அது ஏன் மூணு தடவை? இந்த அறவாழ்வுல மூணு அம்சம் இருக்குது: ஒழுக்கம், கடமை, ஈகை. ஒழுக்கம் தனியா கொடுத்துட்டார் மகரிஷி, எண்ணம் சொல் செயலால் யாருக்கும் துன்பம் செய்யாம இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ ஒழுக்கம், கடமை, ஈகை ஆகிய மூன்றும் இணைந்த அறநெறி வாழ்வு காப்பேன். பத்தாவது ஃபைனல் ஒன், ஓய்வு, உணவு, உழைப்பு, உறக்கம், எண்ணம் ஆகிய ஐந்தில் அளவு முறை காப்பேன். இதில் நிறைய பேர் உணவு, உழைப்பு, உறக்கம், பாலுறவு, எண்ணம்னு படிச்சிருப்போம். அப்ப இந்த ஐந்தில் அளவு முறை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான கான்செப்டை நம்ம இறை சாதனை மார்க்கத்துல ஃபாலோ பண்ணிட்டு வரோம். உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். அதற்குள்ள நிறைய நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கைக்கான விஷயங்கள் இருக்குது இல்லையா? ஓ அப்போ அந்த ஐந்தில் அளவு முறையை நம்ம சரியாக கடைபிடிக்க வேண்டும். அப்ப இதை பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து வேற மாதிரி இருக்கும். ஆக்சுவலா நான் நமக்கு மனசுல இருக்கணும் அப்படிங்கிறங்காட்டி ஆஹ் நம்முடைய உயிர் எழுத்துக்கள் தமிழ்ல வர்றதை வச்சு ஒரு பத்து வாக்கியமாக இதை அமைச்சோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, அன்னை, ஆ, ஆன்மா, இறைநிலை, ஈகை, உலகம், உலகம், எண்ணம், ஏற்றம், ஐவகை, ஒழுக்கம், ஓய்வு. இது கொஞ்சம் மனசுல வச்சுக்கலாம் நம்ம இல்லையா? அப்ப இது அ ஆ இ வரிசையில சரிங்களா, நம்ம இதை வரிசைப்படுத்தி இருக்கிறோம். இதுல ஊக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம், ஊ மட்டும் நமக்கு வந்து ஜாயிண்ட் ஆகல. சரி, அதை நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், கிடைக்கல. அதனால இது இந்த மாதிரி ஆ முதல் ஓ வரை நம்ம வச்சிருக்கிறோம் சரிங்களா? அப்ப இந்த பத்தையும் நாம் எப்பவுமே மனதுல வைத்திருக்க வேண்டிய விஷயம். ஐவரை மதிக்கிறோமா? இது இப்படி கூட நீங்க வச்சுக்கலாம் உங்க புரிதலுக்காக. ஐவரை மதிக்கிறோமா? ஐந்தில் அளவு முறை கடைபிடிக்கிறோமா? ஐவகை கடமைகளை சரியாக செய்கிறோமா? இந்த மூன்று விஷயம். இது மூணுமே ஐந்து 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 சரிங்களா? அதுக்கப்புறம் ஒழுக்கமாக நம்ம எண்ணம் சொல் செயலின்படி ஒழுக்கமாக வாழ்கிறோமா? கடமை வந்துருச்சு, ஒழுக்கம் கடமை. ஈகை உணர்வோடு நாம வாழ்கிறோமா? ஈகையில ஒரு சதவீதம் பிற நலத்திற்காக செலவிடுகிறோமா? பிற நலத்திற்காக தொண்டாற்றுகிறோமா? சரிங்களா? அப்ப ஒழுக்கம், கடமை, ஈகை வந்துருச்சு. அதுக்கு அடுத்தது ஐந்து விஷயம். ஐவரை மதித்தல், ஐந்தில் அளவு முறை, அப்புறம் ஐவகை ஐ ஐவகை கடமை என்று ஐந்து விஷயம். அதே போல இந்த மூன்றும் சேர்ந்து அறநெறி அப்படிங்கிறதுக்கு ஒரு விஷயம் இல்லையா? அதுல ஆன்மா தூய்மை பெறுவதற்கான ஐந்து விதமான பயிற்சிகள் என்று நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். அது ஐந்து விஷயமா வச்சுக்கோங்க. அப்புறம் இறைநிலைதான் எனக்குள் அறிவாக உட்பொருளாக இருக்கிறது என்ற புரிதல் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஈகையாக இந்த ஒழுக்கம் கடமை ஈகையில ஈகைக்குன்னு ஒரு பர்சன்ட் பிற நலத்திற்காக கொடுப்பேன்னு போட்டலாம். இன்னும் இந்த சொசைட்டியில ஒரு அமைதி நிலவணும் அப்படிங்கிறதுக்கான சர்வீஸ், ஒன்று பயிற்சி, இன்னொன்று சர்வீஸை பத்தி மகரிஷி சொல்றாங்க. பெண் குலத்தை மதித்தல். இப்படி நீங்க உங்க புரிதலுக்கு தகுந்த மாதிரியாக அதை மனதில் வைத்து கொண்டு இந்த பத்து விஷயத்தையும் நம்ம சரியா செஞ்சுட்டு இருக்கோமா அப்படின்னு நம்ம அடிக்கடி நம்ம நம்மளே கேள்வி கேட்போம். அப்பதான் நமக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நம்ம எந்த அளவிற்கு இந்த பத்து விஷயங்களை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத. ஓகேங்களா? அப்ப இந்த பத்தையும் நம்ம மனதில் எடுத்துக்கொள்வோம், பத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணுவோம். எந்தெந்த இடத்துல முழுமையா இருக்குதோ அதெல்லாம் டிக் பண்ணிக்கலாம். எங்கெங்கெல்லாம் நம்ம மாற்ற வேண்டியது இருக்குதுன்னு பார்ப்போம். அவற்றை மாற்றி நாம் இந்த கர்மயோக கர்ம யோகிகளாக நாம் ஒவ்வொருவரும் மாறுவோம் அப்படிங்கிற அளவுல இந்த சிந்தனை நான் ஷார்ட்டா நிறைவு செய்கிறேன். சரிங்களா? இது நம்ம மனப்பாடம் செய்ய வேண்டிய ஒரு விஷயம். நீங்க இந்த விஷயத்த பத்தையும் மனப்பாடம் பண்ணி கூட நீங்க எழுதி உங்க குரூப்ல வந்து எல்லாருமே ஷேர் பண்ணலாம். சரிங்களா? இந்த பத்து நம்ம மனசுல எப்ப கூப்பிட்டு கேட்டாலும் தட்டி எழுப்பி சொன்னாலும் அதைய நம்ம சொல்ற மாதிரியான ஒரு தன்மையா நமக்கு இருக்கணும். சரிங்களா? ஓகே. அந்த விதத்துல இந்த நிகழ்வில கலந்து கொண்ட நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேறு பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். அம்மா நிறைவு செய்து கொள்ளுங்கள்.
நன்றிங்கய்யா. வாழ்க வளமுடன்.